இப்படி தட்டுறது, சில விஷயங்களை கன்னத்தில் அறையிறது, அதெல்லாமே தாண்டி எக்ஸ்ட்ரீமாக உதைக்கிறது, காலை தூக்கி உடம்புல வைக்கிற உரிமையை யார் உனக்கு கொடுத்தது?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.
பேர் vj siddhu vlogs தானே. அவர் பேச்சில் ஓகே, பேச்சில் ஆரம்பிச்சு பேச்சில் டாமினேட் பண்ணி பேச்சில் லைட்டாக அடிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கிறங்கிறது இதை ஃபஸ்ட்டே ஆடியன்ஸ், அவரோட ஆடியன்ஸ் கரெக்ட் பண்ணி தான் இது சரியாக இருந்திருக்கும்னு தோணுது எனக்கு.
ஒருத்தர் லுங்கி அவுத்து அடிக்கிறதுங்கிறது வந்து அதை மற்றவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி நார்மலைஸ் ஆயிராதுங்களா? அப்போ அது வந்து தப்பான ஒரு விஷயம் தானே.
இல்லை, இது இப்படி அடிக்கிறது தப்பு தாங்க. என்னதான் போனாலும் நீ பேசு, அடிக்கிற உரிமையை யார் கொடுத்தாங்கிற மோடு தான். இப்படி தட்டுறது, சில விஷயங்களை கன்னத்தில் அறையிறது, அதெல்லாமே தாண்டி எக்ஸ்ட்ரீமாக உதைக்கிறது, காலை தூக்கி உடம்புல வைக்கிற உரிமையை யார் உனக்கு கொடுத்தது? அது எவ்வளோ தப்பு. எப்படி நீ உன் காலை ஒருத்தன் மேலே வைக்கலாம், அதை எப்படி நீங்கள் நார்மலைஸ் பண்ணுவீங்க? அவங்க வீட்டில் பார்க்குறப்ப ஓகே நம்ம பையன் அடி வாங்குறான் சூப்பர்னு கைது சிரிப்பாங்களா என்ன? ஈவன் அது ஸ்கிரிப்டர்னு அவங்க சொன்னாலுமே கஷ்டமா இருக்கும்ல பார்க்குறதுக்கு.
vj siddhu அடிக்கிறாங்களா அப்போ எங்களுக்கு சந்தோஷம்ப்பா, vj siddhu பொழக்கப்படுறாரா அப்போ எனக்கு சந்தோஷம்ப்பா. இந்த மீம்ஸ் வந்து நான் ரொட்டேஷனாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ என்னன்னா vj siddhu மேலே உனக்கு என்ன வன்மம் இருக்கு?
இந்த மாதிரி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவர் குறை சொல்றாங்கல்ல, அதில் அதிகபட்ச பேர் வந்து வன்ம மோட்ல தான் இறக்குறாங்க. அது நமக்கு தெரியுது, அதான் உண்மையும் கூட. இவ்வளோ சீக்கிரம் ஒருத்தன் வளர்ந்துட்டானே, எப்படி இவன் வளரலாம், அது குறிப்பிட்ட பீரியட்குள்ள இவ்வளோ காசு பார்க்குறான், இவ்வளோ சந்தோஷமா இருக்கானுங்கிற வன்ம டீமும் உள்ள இறங்கியிருக்காது, நமக்கு தெரியாம கிடையாது. ஆனா அதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடாது. ஓப்பனப்பா ஆமா நான் கொஞ்சம் ஆர்வப்பட்டுட்டேன், அடிச்சிட்டேன், தப்பு தான் அப்படிங்கிற மோட்ல அவர் ஓப்பனப்பா சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போயிடும். ஒருத்தனை அடிக்கிறது எவ்வளோ ஆசை பாருங்களேன் எல்லாருக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் தப்பு பண்ணிட்டாரா? அப்படி பார்த்தா கவர்மெண்ட்லாம் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. எவ்வளோ தவறுகள் நடக்குது இங்கே. ஒருத்தர் யூடியூப்ல ஒருத்தர் ஓங்கி மிதிச்சிட்டானா அவன் வாழ்க்கையை முடிக்கணும், சேனல் அழிக்கணும்.
பிரதீப் ரங்கநாதனோட டிராகனுங்கிற அந்த படம் ரிலீஸ் ஆகுது. நேற்று வந்து இந்த மாதிரி ஒரு கிரிஞ்சி படமா, அதுக்குள்ளே இந்த ரெண்டு கிரிஞ்சி மெட்டீரியல்ஸை வேற உள்ள வச்சிருக்கிறீங்க, vj siddhu Harshad Khan வச்சிருக்கீங்க அப்படின்லாம் ஒரு டாக் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இவர் அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப இந்த விஷயம் அந்த ட்ரெய்லர் வந்துருச்சுல, இழுத்து விடு அப்படியே வன்மத்தை இதில் இறக்கு அப்படிங்கிற மோடு தான். இந்த மாதிரி நீ எப்போ அடி வாங்க போற அப்படிங்கிற அந்த வார்த்தையை போடுறதுல உங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்குது. அதை போட்டு இந்த 3 ஸ்மைலி போடுவாங்க, இப்படி சிரிக்கிற மாதிரி, கிராஸ்ல இப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கும், கண்ணி தண்ணி வர மாதிரி 1 2 3. அதை போட்டுட்டா அப்பாடா இவனை நம்ம அசிங்கப்படுத்திட்டோம் அப்படிங்கிற சோகம். வீட்டில் நீ பெட்ல படுத்துட்டு அழுக்கு போற போத்திட்டு நீ போட்டுட்டு இருக்க, அவர் வளர்ந்து போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி பசங்க வளர்ந்து போயிட்டு இருக்காங்க. நீ இப்படியே இதை மென்ஷன்ல இரு, அவங்க வளர்ந்து போயிட்டே தான் இருப்பாங்க.
நினைவில் பார்க்கலாருக்கும் வணக்கம். நான் ரஜிரா தேமோன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து அருணோதயன் தான் இருக்காப்ல. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ நம்ம சோசியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பயங்கர ஹாட் டாப்பிக்காக போகிறது ஒரே ஒரு ஆள் தான், welcome to VJ Siddhu vlog அப்படின்னு சொல்லலாம். முதல்ல அந்த டாப்பிக்லாம் பார்க்க முடிஞ்சானே, நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள்
எஸ் பார்த்தேன். இப்போ எல்லாரும் டக்குன்னு கோவப்படுறான்னு நம்ம கோவப்படுற டைப் கிடையாது. ஏன் கோவப்படுறான்னு போய் பார்த்ததுல விஷயங்கள் தெரிஞ்சு. ஸோ அதை தான் நான் என் வீடியோ சொல்லியிருந்தேன். இதுக்கெல்லாம் கோவப்படுறாங்க, இதை கரெக்ட் பண்ணிட்டா நல்லா இருக்கும் மோடு தான்.
ஓகேண்ணா. எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு விஜய் சித்துல வந்து எல்லாருமே சொல்கிறது நம்ம ரெண்டு செட்டாக பிரிச்சுக்கலாம். முதல்ல ஒரு செட்டு நான் உங்ககிட்ட கேட்குறேன். vj siddhu வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் டாமினேட் பண்ணி அவர் ஒரு ஹீரோவாக காட்டிக்கணும்னு நினைக்கிறாரா?
அதுதான் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அவர் தான் அந்த சேனலோட முகம். ஏன்னா சேனலோட பேர் vj siddhu vlogs தானே. ஸோ அப்போ பிரைமா பார்க்க தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அது அவர் பேச்சில் ஓகே, பேச்சில் ஆரம்பிச்சு பேச்சில் டாமினேட் பண்ணி பேச்சில் லைட்டாக அடிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கிறங்கிறது இதை ஃபஸ்ட்டே ஆடியன்ஸ் அவரோட ஆடியன்ஸ் கரெக்ட் பண்ணி தான் இது சரியாக இருந்திருக்கும்னு தோணுது எனக்கு.
ஓகே. ஏன்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு அவர் அடிக்க ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் என்கரேஜ் பண்ணும்போது இப்போ அது ஒரு மாதிரி ஹை எண்டுக்கு போய் ஒருத்தர் லுங்கி அவுத்து அடிக்கிறதுங்கிறது வந்து அதை மற்றவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி நார்மலைஸ் ஆகிடாதுங்களா? அப்போ அது வந்து தப்பான ஒரு விஷயம் தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, இது இப்படி அடிக்கிறது தப்பு தாங்க. எனக்கு இதை எப்படி இதை சிரிப்பாக அவங்க எப்படி கன்வே பண்ணுறாங்கன்னு தெரியல, எப்படி இதை எடிட்டிங்கில் தூக்காமல் வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு மனிதர் ஒரு மனிதரை அடிக்கிறது சினிமாலேயே தவறுங்கிற மாதிரி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் கவுண்டமணி சார் போட்டு வடிவேல் சார் அடிக்கிறது எல்லாமே அப்போதைக்கு நமக்கு ஃபன்னாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி அடிச்சதை பார்த்து நம்ம சிரிச்சிருக்கமேனு. ஸோ அதே டெம்ப்ளேட் திருப்பி யூடியூப்ல கொண்டு வரதுங்கிறது ஏற்றுக்க முடியாது தானே. என்னதான் போனாலும் நீ பேசு, அடிக்கிற உரிமையை யார் கொடுத்தாங்கிற மோடு தான். ஆனால் பசங்களாம் சொல்கிறாங்க, இப்போ என் வீடியோக்குமே கமெண்ட் பண்ணுறாங்க, என்ன ப்ரோ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வச்சுக்க மாட்டேன். அப்பாவை அப்பேன்னு சொன்னாலே எனக்கு ட்ரிகர் ஆகும், அடிச்சிருவேன் நான். அப்பானா எனக்கு அப்பானா எனக்கு அப்பா தான், உனக்கு அப்பேன்னு சொல்றது உரிமை யார் கொடுத்தது அப்படிங்கிற மோடு தானே. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி திட்டிக்கலாம், பேசிக்கலாம், அடிச்சுக்கலாம் போல. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நான் அப்படி அலோவ் பண்ண மாட்டேன்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இந்த டாக் வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்படி தானே அடிச்சுக்கிறோம்னு சொல்கிறது உண்டு. ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்போ நானுமே நிறைய சீனியர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது அது ஒரு பழக்கம் உண்டு. பட் ஆனால் அது ஒரு பொது வெளியில் ஒரு கேமரா ஆன் பண்ணிட்டு வச்சு அடிக்கும்போது அது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே மட்டும் கிடையாது, அது அப்பா அம்மா பார்ப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அவருக்கும் ஒரு குடும்பம் ஒன்று உண்டு, சுற்றி ஒன்று உண்டு அப்படிங்கிற ஒரு டாக்லாம் இருந்துச்சு. அதுவும் நிறைய பேர் மெசேஜ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அங்கே தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். இப்போ அவங்க வீட்டில் பார்க்குறப்ப ஓகே நம்ம பையன் அடி வாங்குறான் சூப்பர்னு கைது சிரிப்பாங்களா என்ன, ஈவன் அது ஸ்கிரிப்டர்னு அவங்க சொன்னாலுமே கஷ்டமாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு. அடிக்கிறவங்க கூட ஓகே தாங்க, அடிக்கிறதுமே சும்மா அப்படி பசங்க தோலில் தட்டுவாங்க, அது ஓகே சூப்பராக இருக்கும். மீன்ஸ் வலிக்கிற மாதிரி டம்முன்னு தட்டினாலுமே ஓகே மச்சான் அடிக்கிறாங்கிற மோடு தான். ஆனால் அந்த இப்படி தட்டுறது, இந்த சில விஷயங்களை கன்னத்தில் அரையிறது, அதெல்லாமே தாண்டி எக்ஸ்ட்ரீமாக உதைக்கிறது, காலை தூக்கி உடம்புல வைக்கிற உரிமையை யார் உனக்கு கொடுத்தது? அது எவ்வளோ தப்பு. எப்படி நீ உன் காலை ஒருத்த மேலே வைக்கலாம், அதை எப்படி நீங்கள் நார்மலைஸ் பண்ணுவீங்க? தப்பு.
ஓகே. இப்போ இந்த தப்பு நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, அதுக்கு ஒரு சில எடிட்லாம் நான் நேற்று நைட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் எவ்வளோ அடி வாங்கியிருக்கிறாரு, ஸோ ஃபன் பண்ணுறோம்ல எங்கள் அண்ணன் வாங்காத அடியா, ஸோ இப்போ வந்து அவர் இப்படி பண்ணிட்டார் அப்படிங்கிறக்காக நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, பட் அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோலாம் மாசப் ரெடி பண்ணி எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதுக்கு?
இல்லைங்க, ஒரு தவறு இப்போ இருக்க சிக்கலே அதுதான். தப்பு செஞ்சு ஆமா நான் தப்பு செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிருங்கிற மோடே கிடையாது. அதை சமாளிக்கிறதுக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரீம் பண்ணலாமோ அதெல்லாமே பண்றாங்க. அது அது நிரந்தர தீர்வு கிடையாது, டெம்பரரியா வந்து ஒரு சொல்யூஷன் மாதிரி தெரியும். ஆனா இப்போ டு பி ஃப்ராங்க் சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவர் குறை சொல்றாங்கல்ல, அதுல அதிகபட்ச பேர் வந்து வன்ம மோட்ல தான் இறக்குறாங்க. அது நமக்கு தெரியுது, அதான் உண்மையும் கூட. இவ்வளவு சீக்கிரம் ஒருத்தன் வளர்ந்துட்டானே, எப்படி இவன் வளரலாம், அது குறிப்பிட்ட பீரியட்குள்ள இவ்வளவு காசு பார்க்கறான், இவ்வளவு சந்தோஷமா இருக்கானுங்கிற வன்ம டீமும் உள்ள இறங்கியிருக்காது, நமக்கு தெரியாம கிடையாது.
ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடாது. ஓப்பனப்பாக ஆமாம் நான் கொஞ்சம் ஆர்வப்பட்டுட்டேன், அடிச்சிட்டேன், தப்பு தான் அப்படிங்கிற மோடில் அவர் ஓப்பனப்பாக சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போயிடும். அதை சமாளிக்கிறதுக்கான வேலைகள் பண்ணுறப்ப அந்த வன்ம கேங்குக்கு மேலும் மேலும் வன்மம் அதிகமாகும்.
இல்லை, இப்போ வந்து நான் வந்து உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன் தெரியுமா, இது ரெண்டு பார்ட்டாக இருக்குது, மொதல் பார்ட் முடிச்சிடும் அப்படின்னு. ஸோ மொதல் பார்ட் முடிக்கும்போது அந்த நெகட்டிவான உள்ள கமெண்ட்ஸ்லாம் நான் எட்டு வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டேன். ஸோ ரெண்டாவது பார்ட் அப்படிங்கும்போது வந்து அது இந்த வன்மம் அப்படிங்கிறது தான். எனக்கு நம்ம ஊரில் என்னென்னா, ஒருத்தன் கீழே இருக்கிறான், மேலே டக்குன்னு வந்துட்டான் அப்படின்னா ஏற்றுக்க முடியாது, கொஞ்சம் மெது மெதுவாக தான் அவன் வரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டான்ஸாக வந்து ஆல்ரெடி நிறைய ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது. முதல்ல எனக்கு தெரிஞ்சு vj siddhu அடிக்க ஆரம்பிச்சது வந்து ஃபேஸ்புக்லேயே நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு முதல்ல ஃபேஸ்புக்கில் தான் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர் நிறைய இடத்துல போக ஆரம்பிச்சிச்சு. ஃபேஸ்புக்கில் என்ன சொல்லி அடிச்சாங்கன்னா, இவன் எப்போ அடி வாங்குவான்னு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆமாம், vj siddhu அடிக்கிறாங்களா அப்போ எங்களுக்கு சந்தோஷம்ப்பா, vj siddhu பொழக்கப்படுறாரா அப்போ எனக்கு சந்தோஷம்ப்பா. இந்த மீம்ஸ் வந்து நான் ரொட்டேஷனாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ என்னன்னா, vj siddhu மேலே உனக்கு என்ன வன்மம் இருக்கு அப்படின்னு கேட்க தோணுதுல. நீங்கள் சொல்லுங்க, vj சித்துக்கு மேலே என்ன வன்மம் இருக்கு?
ஃபேஸ்புக்கில் மெஜாரிட்டியாக வந்து டாக்ஸிக் பீப்புள் தான் இருக்காங்க, பழைய ஆட்கள் தான். அவங்களெல்லாம் வன்மம் கோவம் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களால ஏர்ன் பண்ண முடியல, அதிக அளவில் ஏர்ன் பண்ண முடியல ஷார்ட் பீரியடில். ஸோ ஒருத்தவங்க டக்குன்னு ஏர்ன் பண்ணி போகிறப்ப அதை ஏற்றுக்க முடியல. என்னன்னா அந்த வேலையை பண்ணுறது யார் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஃபுல்லாக ஃபேக் ஐடியில் என்னென்னமோ பேரில் இருப்பாங்க. ஸோ முகம் தெரியாத நபர்கள் வன்மத்தை கேட்குறப்ப அது இந்த இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு ஆப்ஷன் வந்து இந்த சிரிக்கிற ஆப்ஷன், எவ்வளோ மோசமான போஸ்ட்னாலும் சிரிக்கிற ஆப்ஷன் வந்துருச்சு. ஸோ நிறைய பேர் சிரிக்கிறப்ப இது உண்மைதான் போல, இவன் வளரக்கூடாதான் போல, இவன் ஷார்ட் பீரியட்ல வளர்ந்துட்டான் போலன்னு மேனிபுலேட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டாகிராம் இப்போ தான் லைட்டாக அந்த டாக்ஸிக் உள்ளே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஃபேஸ்புக் ஹோல்சமாக ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது. சாதாரண விஷயம் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவரோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷம் தான் படணும் எல்லாருமே. ஒரு மிடில் கிளாஸ் வந்திருக்காப்புல, இப்போ கொஞ்சம் ஏர்ன் பண்ணி ஒரு செட்டிலாக இருக்கலாம்னு வச்சுங்களேன். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்தது சென்னைக்கு அவர் வந்தது, சில ஏரியாக்கெல்லாம் போய் ஃபர்ஸ்ட் ஒரு விழாக்கெல்லாம் பண்ணியிருக்காப்புல, இங்கெல்லாம் இருந்தேன்னு சொல்லி அதெல்லாம் பார்க்குறப்ப எவ்வளோ நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியுது, நம்மள மாதிரி தான் இந்த பையன் இருந்திருக்கான் அப்படின்னு. ஸோ அந்த வளர்ச்சியை ஏன் செலிப்ரேட் பண்ண மாட்டுறாங்கன்னு தெரியல.
எனக்கு அதுதான். ஏன்னா நான் நிறையா த்ரூ அவுட்டாக பார்க்கும்போது இன்ஸ்டாகிராமில் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் போஸ்ட் இருக்க மாட்டேங்குது, ட்விட்டர்லேயே அந்த அளவுக்கு பெருசாக நெகட்டிவ் போஸ்ட் இருக்க மாட்டேங்குது. ஃபேன்ஸ் ஃபைட் இருக்கும் ட்விட்டரில், தாண்டி இது வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஃபேஸ்புக்கில் ரிப்பீட்டடாக இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அடிக்கிறது. இன்னொன்று வந்து இப்போ ரீசெண்டாக vj siddhu வந்து இந்த தலையில் அடிக்கிறவங்க இன்னொரு ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல, அந்த அவரே வந்து தலையில் அடிக்கிற மாதிரி ஒரு பார்ட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல. அதுக்கு வந்து தனியாக நீ வந்து சாரி கேட்டால் தான் முடியும், ஒரு ஆளை சாரி கேட்க சொல்கிறது இல்லை வந்து இந்த விஷயத்தை நார்மலைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது நம்ம வைக்கலாம், அது ஒரு கிரிட்டிசிசமாக நம்ம வைக்கலாம். ஏன்னா அதை நார்மலைஸ் பண்ணிட்டோம்னா டோட்டலாக ஜென்ரேஷன் பாழாகி போயிருந்தது. பட் அதை தாண்டி வந்து உன் சேனலே முடக்கணும், நீ இருக்கவே கூடாது அப்படிங்கிற போஸ்ட்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் என்னால் பார்க்க முடிஞ்சாது.
என்ன பண்ணிட்டாரு? டு பி ஃப்ராங்க், நான் வீடியோ எண்டில் சொன்னது தான், இத்தனை தவறுகள் பண்ணிட்டாரு, கரெக்ட் பண்ணிட்டு அவர் வேகமாக வளரணும் அப்படிங்கிறத நம்மளோட ஆசை. ஒருத்தனை அழிக்கிறது எவ்வளோ ஆசை பாருங்களேன் எல்லாருக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் தப்பு பண்ணிட்டாரா? அப்படி பார்த்தா கவர்மெண்ட்லாம் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. எவ்வளோ தவறுகள் நடக்குது. நீ கவர்மெண்ட்டை குறை சொல்லு, ஏன்னா அது மூலம் பாதிக்கப்படுறது உன் ஃபேமிலி, வருங்கால தலைமுறை அதுதான் பாதிக்கப்பட போகுது. அதை பார்த்தா நீ கன்சிடரே பண்ண மாட்டேன். இங்கே ஒருத்தர் யூடியூப்ல ஒருத்தர் ஓங்கி மிதிச்சிட்டானா அவன் வாழ்க்கையை முடிக்கணும், சேனல் அழிக்கணும். ஸோ அதான் சார், முழுக்க முழுக்க வன்மம் வந்து எந்த லெவலுக்கு இருக்குங்கிறது தெரியாத அளவுக்கு வன்மப்படுறாங்க.
அதான் எனக்கு என்ன சாரி கேட்கணும் அப்படிங்கும்போது இப்போ நேற்று ஒரு வீடியோ ரிலீஸ் ஆனிச்சு. அதில் வந்து இந்த எத்து வாங்கினவர் வந்து அவர் தலையில் அடிச்சாப்புல. ஸோ இது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருக்கிற மேட்ரு மாதிரி போனோன்னே அதை போட்டுட்டு இந்த குண்டை வந்து கெத்தே விட மாட்டானா, கெத்தோட தான் இருப்பானா எப்போ பார்த்தாலும், ஏன் சாரி கேட்க மாட்டானா அப்படின்னு ஒரு இது வரும்போது அது என்ன ஒரு இதில் தெரியுது உங்களுக்கு?
ஆனால் இப்போ அவர் மைண்டில் கூட சாரி கேட்கலான்னு தோணி இருக்கலாம். ஃபாலோவர்ஸும் அவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் அவர் டீல் பண்ணுறாப்புல. நான் எப்படி இருப்பேனோ அப்படியே இருக்கேன், நீங்கள் பாருங்க. அந்த கனெக்ட்ல தான் அவங்க பூமானது. நம்ம பிடிச்ச மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, டீம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவருக்கு சாரி கேட்கறதுல எனக்கு தெரிஞ்சு ஹெசிடேட் பண்ண மாட்டார். கேட்டலாங்கிற மைண்ட் செட் இருக்கப்ப இந்த மாதிரி போஸ்ட்டை பார்த்தா ட்ரிகர் ஆகும், நீங்க என்னடா என்ன சாரி சொல்ல வைக்கிறது அப்படின்னு. ஸோ அதுக்காகவும் இந்த வேலையை பார்ப்பாங்க. அப்படி இருக்கப்ப நமக்கு சாரி கேட்க தோணாது. இவன் எனக்குமே இது மாதிரிலாம் போஸ்ட் பார்த்தா என்ன டேஷ்க்கு நம்ம சாரி கேட்கணும், இவனுக்காக நம்ம சாரி கேட்கணுங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம பொதுவாக சாரி கேட்டால் கூட இங்கே பாரு நான் போட்டேன் சாரி கேட்டான் பாருங்கிற மாதிரி திருப்பி விட்டுருவாங்க அதை. ஸோ அந்த மோடுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க அவங்க.
ஸோ என்ன தான் இப்போ மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கு கம்பேர் பண்ணும்போது ஃபேஸ்புக் ஏன் இவ்வளோ டாக்ஸிக்காக இருக்குது?
ஏன்னா அங்கே வேலை இல்லாத நபர்கள் அதிக பேர் இருக்காங்க, முகம் அடையாளம் இல்லாத நபர்கள் பல பேர் இருக்காங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அங்கே ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஈஸியாக ரெஸ்பான்ஸ் இருக்குது. இன்ஸ்டாகிராமில் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ரெஸ்பான்ஸ் வாங்க முடியாது, கஷ்டம். அங்கே கொஞ்சம் திறமசாலிகள் அதிகமாகவே இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். டேலண்ட்டுக்கு தான் அங்கே ஆப்ஷன்ஸ் அதிகம். ஈவன் அது ஸ்கின் ஷோவாக இருந்தால் கூட அதை நீங்கள் பண்ணாதான் ஒரு விஷயம் பண்ணணும், அங்கே தான் அதுக்கு வேல்யூ. இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் சும்மா டைப் பண்ணி ஏதாவது போஸ்ட் போட்டாலோ இல்லை எக்ஸ்ட்ரீமான டாக்ஸிக் போஸ்ட் தான் அதிக அளவில் ரீச் ஆகுது. மீம் பேஜ்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபன்னுக்கு ஆரம்பிச்சு இப்போ டாக்ஸிக்காக மாறிடுச்சு எல்லாமே. மீம் பேஜ் ஃபுல்லாக மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்காக தான் இருக்குது. ஸோ இங்கே அவங்களுக்கான ஸ்பேஸ் அதிகமாகிடுச்சு. இங்கே வந்து ஃபேஸ்புக்கில் திறமையை வந்து யார் அதிக அளவுக்கு டாக்ஸிக்காக இருக்காங்கிறது தான்.
ஆமாம், ஏன்னா வந்து இப்போ நேற்று வந்து டிராகன் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அப்படிங்கும்போது அதுலேயும் விஜய் சித்து ஹர்ஷத் கான்லாம் வந்திருந்தாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு ட்ராவல் தானே. எப்படி பார்த்தாலும் நீங்கள் பண்ணுறதை தாண்டி வந்து இப்போ வந்து டேலண்டான பீப்புள்ஸ்க்கு, நான் நேற்றே பார்த்து போஸ்ட் சொல்கிறேனே, டேலண்டான பீப்புள்ஸ்க்கு வந்து ரெகக்னேஷன் கிடைக்க மாட்டேங்கி, இவங்களெல்லாம் உள்ள தூக்கி போடுறாங்க. அப்படிங்கும்போது ஏதோ ஒன்று பண்ணுறாங்கல்ல, பண்ணதுனால தான் 1 மில்லியன் போகுது, இல்லை 2 மில்லியன் போகுது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு டேலண்ட் இல்லாமலாம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல யார் கூடயோ கனெக்ட் ஆகுறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஒரு மில்லியன் கணக்கில் உள்ளவங்க கூட கனெக்ட் ஆகுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். பட் அவங்க ஒரு படத்துக்கு போகிறாங்க, பிரதீப் ரங்கநாதனோட டிராகனுங்கிற அந்த படம் ரிலீஸ் ஆகுது. நேற்று வந்து இந்த மாதிரி ஒரு கிரிஞ்சி படமா, அதுக்குள்ளே இந்த 2 கிரிஞ்சி மெட்டீரியல்ஸை வேற உள்ள வச்சிருக்கிறீங்க, விஜய் சித்து ஹர்ஷத் கான் வச்சிருக்கீங்க அப்படின்லாம் ஒரு டாக் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஹர்ஷத் கான் ப்ரோவும் நானும் சேர்ந்து ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணுறதா இருந்துச்சு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் டிராகன்லாம் கமிட் ஆகி பண்ணுறாப்புல. நம்ம ஆஃபீஸ்லாம் வந்திருக்காரு, நல்லா தெரியும் எனக்கு அவரை. ஸோ அவ்வளோ சந்தோஷமா இருக்கு நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப. ஏன்னா பைலட் பண்ணுறோம், அப்பயே சொல்கிறாங்க நிறைய படம் கமிட் ஆகிட்டு இருக்கேன் ப்ரோன்னு சொல்றாரு. டக்குன்னு படத்தில் ஸ்க்ரீனில் ட்ரெய்லர் பார்க்குறப்ப நமக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன விஷயம்னா இவங்க ஏன் குறை சொல்கிறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ இவங்களை இந்த படத்தில் யூஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு ஆர்ட் டைரக்டர், ஆர்ட் ஃபிலிம் எடுக்கிற டேரக்டர் இவங்களை யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டால் டவுட். அவங்களுக்கு அந்த ஃப்ரேமில் அவங்க ஐடியாவில் உட்காருவாங்களான்னு கேட்டால் டவுட் தான். அப்படி அவங்க திறமை நிரூபிச்சா உட்கார வாய்ப்பு இருக்கு. இங்கே இவங்க ஃபன் பண்ணுறாங்க, மக்கள் கூட கனெக்ட் ஆகுறாங்க. ஸோ இந்த படம் என்ன மாதிரி டைப்பான படம், இது மக்கள் கூட கனெக்ட் ஆகிற டைப், மஜாவான ஒரு படம், ஜாலியான படம். ஸோ அதில் இவங்களை கேஸ்டிங் பண்ணுறாங்க, அதில் எந்த தப்புமே இல்லையே. இதில் வன்மப்படுறதுக்கு, கோவப்படுறதுக்கு, ஆதங்கப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க அதான் சொல்கிறேன்லங்க, இப்போ இவர் அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப இந்த விஷயம் அந்த ட்ரெய்லர் வந்துருச்சுல, இழுத்து விடு அப்படியே வன்மத்தை இதில் இறக்கு அப்படிங்கிற மோடு தான்.
ஆமாம், எனக்கு என்னன்னா சேம் இப்போ vj siddhu நம்ம பார்க்குறோம்ல, vj siddhuக்கு வந்த அதே வன்மம் தான் நேற்று நான் பிரதீப் ரங்கநாதன் அவருக்கும் நான் பார்த்தேன். சேம் அதே தான். ஏன்னா வந்து இப்போ வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோனா முதல்ல ஒரு படம் கொடுக்கணும், லைட் பூம் ஆகணும், அடுத்து ஒரு படம் கொடுக்கணும், லைட் பூம் ஆகணும், அடுத்து ஒரு ஸோ சட்டிலாக போகணும். மேபி வந்து அது ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி, இல்லை ஆர்ட் ஃபீல்டில் வந்து ஒரு சின்ன சின்ன சட்டில் பூமாக இருக்கணும். ஒரு கமர்ஷியலாக கொடுத்து பிக் பூம் ஆகிட்டு அடுத்து ஒன்று அதோட பெரிய பூம் ஆகிறோம் அப்படின்னா சேம் பிரதீப் ரங்கநாதன் அவருக்கு வந்து அதே நெகட்டிவிட்டி தான் எனக்கு தெரிஞ்சு எஸ்கேனுக்கும் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு அந்த டயத்தில். ஸோ அது இன்ன வரைக்கும் இருக்கே அந்த வன்மம், யாருமே இன்னும் ஏற்றுக்க மாட்டேங்காங்களே நிறைய இடத்துல. அப்படிங்கும்போது பிரதீப் ரங்கநாதனும் வந்து இப்போ ஒரு பெரிய படத்தில் வரோம், ஒரு பெரிய மாசாக காட்டுறாங்க அப்படிங்கும்போது அதையும் ஏற்றுக்காம இது என்னப்பா நார்மலைஸ் பண்ணுறாங்க, இது என்ன இந்த மாதிரி இருக்குது, தமிழ் சினிமா பின்னாடி கொண்டு போகிறாங்க, இதெல்லாம் ஒரு படமாக இன்ஜினியரிங்கில் அரியர் வைக்கிறதெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ இதெல்லாம் எங்கே திருந்த போகுது அப்படின்னு ரொட்டேஷனாக நிறையா எஸ்கே விட்டு போனதை வந்து இப்போ இவர் பிடிச்சிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, தனுஷ் விட்டு போனதை இவர் பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்படிலாம் பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மிடில் கிளாஸ் பசங்களுக்கு எதிரி யாருன்னு நினைக்கிறீங்க?
மிடில் கிளாஸ் பசங்களா?
அதே தான், அதே சேம் மென்டாலிட்டி தான். அது ஏன்னே தெரில. வளரலாம், என் அளவுக்கு நீ சம்பாரி, என்னோட அதிகமாக சம்பாரிச்சா பொறாம வந்துடுது பசங்களுக்கு. அதே மேட்டர் தான் இங்கே. இப்போ எஸ்கே ப்ரோவாக இருக்கட்டும், வந்தார், அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, பக்கத்து வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளைனாங்க, டக்குன்னு பூமாய் போகிறப்ப வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படம் ஹிட் ஆகிறப்ப போட்டு பொழக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவர் சொல்கிறது, அவர் நெப்போட்டிசம் ஃபேஸ் பண்ணுறேன், நம்மளோட அதிகமான ஃபேம் உள்ள நடிகர்கள் நெப்போ கிட்ஸ் எல்லாம் டாமினேட் பண்ணாங்கன்னு சொல்றாரு. அவர் அதையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது, இவங்களையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதே சேம் தான் இப்போ பிரதீப் ப்ரோக்கும் வந்திருக்கு. ஏன்னா எப்போ நம்ம ஏதோ ஒரு வீடியோ நம்ம சேனல் தான் நினைக்கிறேன், ஒரு மேட்ரு பேசி நம்ம ரீல்ஸ் போட்டு மில்லியன் போயிருச்சு. டெக்ஸ்ட் பண்ணாப்ல பிரதீப் ப்ரோ, இந்த மாதிரி thank you பண்ணி நல்லா பேசுறீங்க thank you அப்படின்னு சொல்லி. ஸோ என்னன்னா நமக்கு நம்ம தாங்க சப்போர்ட் பண்ணிக்கணும். இப்போ அவர் படம் ஹிட் ஆகி அவர் க்ரோஸை சம்பாதிக்கலாம், சந்தோஷம் தான். ஆனால் அவர் ஏன் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்? நம்மள மாதிரி ஒரு பையன் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுறான், ஸ்டில் இப்போ சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லி ரெஸ்பாண்ட் பண்ணுறாப்ல. அந்த ஆதரவு தேவைப்படுது. மிடில் கிளாஸ்லேருந்து வளர்ந்து வர பசங்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். அதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் சேர்ந்து போட்டு புழக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னா அது மிகப்பெரிய தவறான வேலை. அது நீங்கள் இதை செய்கிறது மூலமாக அதுக்கான ஆப்ஷன்ஸை குறைக்கிறீங்க. வளர்ந்து வர பசங்களுக்கு பயம் வரும், என்னடா இவனுங்க நமக்கு சப்போர்ட் பண்ணாதான் இவங்களே போட்டு பழக்கிறாங்களேன்னு. ஏன்னா ஈவன் இப்போ நீங்கள் சினிமா கேட்டகரியில் பேசுறீங்க, அதே மாதிரி யூடியூபர்ஸுக்கும் இருக்குது. யூடியூபர்ஸுக்கும் இப்போ ஃபேமாக ஒரு டீமோட வந்து இயங்குற யூடியூபர்ஸை பெருசாக பசங்க அட்டாக் பண்ண மாட்டானுங்க. எலிட்டான குவாலிட்டியான வீடியோ பண்ணுறவங்க சூப்பர்னு போயிடறானுங்க. அதே நம்மள மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்க கேமரா வச்சுக்கிட்டு முன்னேறி வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்கள போட்டு மீம் டெம்ப்ளேட்டாக போட்டு பழக்கிறாங்க. அதனால பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதனால சொல்றேன், மிடில் கிளாஸ் பசங்களுக்கு எதிரி மிடில் கிளாஸ் பசங்க தான்.
ஆமாம், ஏன்னா வந்து நிறைய இடத்துல அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்போ அது அதாவது அவனுக்கு வியூஸ் கம்மியாக போகிற வரைக்கும் இந்த பையன் வந்து அண்டர் ரேட்டடுப்பா அப்படின்னு மீம்ஸ் போடுற ஆளை பார்த்துருக்கேன். அதே பையனுக்கு வியூஸ் கொஞ்சம் பிச்சுக்கிட்டு போயிருச்சு, 1 மில்லியன் போயிருச்சுன்னா இவன்லாம் ஓவரா பண்ணுறான், இவனை எதுக்கு இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இவனை ஃபாலோ பண்ணுறவன்லாம் ஒரு க்ளோன் அப்படின்ட்டு அந்த க்ளோன் இமோஜை வச்சிடுறானுங்க. அது ரொம்ப ஒரு மட்டமான ஒரு புத்தி இல்லை அது.
என்ன அவங்களுக்கு புரிய மாட்டேதுன்னா, அவங்களோட ஆட்டிடியூட் மாறுதுங்கிறனால அவங்க கோவப்படுறாங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் பேசுகிற விதமும் மாறுதுன்னு. ஆக்சுவலாக பிரதர், நம்ம அப்படி இருக்க முடியாது. அந்த லெவலுக்கு போயிட்டோம்னா அந்த செட் ஆஃப் பீப்புளோட பழகுறப்ப சில வேஷங்கள் நம்ம போட்டு தான் ஆகணும். அங்கேயே நீங்க சட்டிலா நான் இப்படி தான் இருப்பேன் நீங்க காமிச்சீங்கன்னா உங்களை அந்த லெவலுக்கு மதிக்க மாட்டாங்க, அந்த வேல்யூ கொடுக்க மரியாதை கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. ஸோ அதுக்காக சில வேஷங்கள் போட வேண்டியது இருக்குது. அதை நீங்க பார்த்துட்டு இவன் இங்க இருக்க எப்படி இருந்தான் பாரு, அங்க போனா எப்படி மாறிட்டான் பாரு, அது மாற்றம் இல்லை, அது தேவை. நீ எந்த ஹீரோஸ் வேணா பாருங்க, நம்ம கூட ஒன்றா தான் இருந்திருப்பாங்க. நான் சொல்றது நடிப்புல பழக்கத்துல. ஆனா ஒரு லெவல் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க கேட்டகரியே மாறும், பேசுற விதம் எல்லாமே மாறும். அது எதுக்குன்னா அது தேவை. அப்பதான் நீங்க அந்த இடத்துக்கு போக முடியும், அதோட அதிகமான இடத்துக்கு போக முடியும். சட்டிலாவே நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த க்ரோத் இருக்காது. அது ஆக்சுவலாக டு பி ஃப்ராங்க் நான் சொல்றேன், அது நடிப்பு தான். அந்த லெவல் மனிதர்களை மேனேஜ் பண்றதுக்கான ஒரு நடிப்பு. அதை பார்த்துட்டு நம்ம வன்மத்தை காக்கக்கூடாது, நம்ம புரிஞ்சுக்கணும் அவருக்கு அந்த தேவை இருப்பா, அதனால இப்படி பெர்ஃபார்ம் பண்றாரு. மற்றபடி ஒரு நம்மால் தாங்கிற மூலம் தான் நீங்க அவரை பார்க்கணுங்கிறேன்.
கரெக்ட் தான் brother. ஏன்னா ஃபர்ஸ்ட் இருக்கும்போது நம்ம இப்படி இருக்கிறோம், பட் இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் போறோம்னா அதுக்கேற்ற ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தானே பண்ணிட்டு போக முடியும் நம்ம அப்படிங்கிறது வந்து நம்மளோட கருத்து தான். எனக்கு என்னன்னா இந்த கமிங் பேக் டு நம்ம டிராகன் வாரம் அப்படிங்கும்போது நேற்று பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு, நீங்கள் அதில் வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் மாதிரி நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஓகே, அது பிரச்சனையே இல்லை. அது வந்து அதுக்கடுத்து பிரதீப் ரங்கநாதன் அவரை வந்து பில்ட் பண்ணிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பட் அதை தாண்டி வந்து அவர் கெரியரே முடிச்சு விடுற மாதிரி இவன்லாம் எதுக்கு வந்து சினிமாவில் இருக்கிறான், பிரதீப் ரங்கநாதன்லாம் எதுக்கு சினிமாவில் இருக்கிறாப்புல, சினிமாவை கெடுத்து விடுறதுக்கு இருக்கிறாப்புல, இந்த மாதிரி ஆர்ட் ஃபார்மே வரக்கூடாது, சினிமாவில் வந்து இந்த மாதிரி படங்களே வரக்கூடாது, நாங்கள் நினைக்கிற மாதிரி படங்கள் தான் வரணும்னா சினிமாக்குள்ளே இந்த படங்கள் தான் வரணும், இந்த படங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்றதுக்கு அது என்ன ஒரு இதுன்னு கேட்குறேன் நான்.
அதுதாங்க இப்போ பிரதீப் ப்ரோ வந்து எமோஷனலான ஸ்டோரி பண்ணலாமானா பண்ண முடியாதானா அவரால் பண்ண முடியும். யார் ஒருத்தவங்க ஹியூமரை சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுறாங்களோ அவங்களால எக்ஸ்ட்ரீம் எமோஷனலான ஸ்டோரி பண்ண முடியும். அவர் ரெண்டுமே ஒர்க் அவுட் மீன்ஸ் இப்போ காமெடி எழுதுறாரு, பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அது பண்ண முடியுங்கிறப்ப பயங்கர டீப் எமோஷனல் ஸ்டோரி அவரால் அசால்ட்டாக பண்ணிட முடியும். ஆனால் இப்போ அதை பண்ணால் அந்த கிராஃப் சரியாக இருக்காது. க்ரோத் ஆகி போகணும், அதிகமாக ஏர்ன் பண்ணணும், இல்லை அதிக மக்களுக்கு நம்ம தெரியணும்னா கமர்ஷியலில் கை வச்சாதான் ரீச் ஆக முடியும். ஒரு மிடில் கிளாஸ் பையனா நடிச்சு அப்பா அம்மா தங்கச்சிங்கிற ஒரு கேரக்டர் ஒரு லவர் பாயா வந்தாதான் ரீச் கிடைக்கும் மக்கள்கிட்ட. அப்புறம் தான் அடுத்தடுத்து ஒரு லெவலுக்கு போயிட்டு அப்புறம் அவர் நினைச்ச மாதிரி ஆர்ட் ஃபார்ம்ல உள்ள ஸ்டோரி இயக்குநர்கள் வருவாங்க, அதை வச்சு செலக்ட் பண்ணி அவங்க பர்ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கான ஸ்பேஸ் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வளரும் காலத்தில் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க இப்போ அஜித் சார் விடாமுயற்சி பண்ண மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த டெஸ்ட் சப்ஜெக்ட் வாங்கல, ஒரு முயற்சி, ஒரு புது எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டோரி, அதை அவங்க பண்ண முடியாது. கெரியரே காலியாக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க அதை தெரிஞ்சு தான் பண்றாங்க. மெக்கானிக்கல் தான் கெத்துங்கிறதா இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், பசங்களை வச்சுட்டு ஃபன் பண்ணுறதா இருக்கட்டும், லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் பக்கா கிரிஞ்சுங்கிறது அவருக்கு தெரியாதா, எடுக்கிற டேரக்டருக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் படங்கள் பார்த்தவங்க தானே. ஆனா ஏதோ ஒரு ஐடியால இதை அவங்க எடுக்கிறாங்க. இது இப்போ கொடுத்தா கரெக்டா இருக்கும் இந்த பீரியட்ல, ஏன்னா இந்த மாதிரி படங்கள் இப்போ ரொம்ப வருஷமும் அல்ல, இப்போ அது கொடுத்து பார்ப்போம், அப்கிரேட் பண்ணி கொடுத்து பார்ப்போம், ரீபூட் பண்ணி கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற ஐடியா தான் அவங்க கொடுக்குறாங்க. அதை வந்து ஏதோ நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் பேசிட்டோம், என்னது இந்த மோடில் கொடுக்குறீங்க, இதெல்லாம் என்ன தேர போதாங்கிற மோடில் நீங்கள் அப்ரோச் பண்றீங்கல்ல, அது தவிர படம் வரட்டும் பார்ப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். ஸோ டோட்டலாக எனக்கு என்ன நிறையா இது தோணுச்சுன்னா வந்து நிறையா வன்மங்கள் வந்து நம்ம ஊரில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா ரீசெண்டாக கூட மணிகண்டன் அவர் இன்டர்வியூ பார்க்கும்போது நிறைய இடத்துல கதைகளாக சொல்லியிருந்தாங்க, நம்ம பசங்க ஓல்சம் ஓல்சம்னு போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கடுத்து ஒரு கட்டத்தில் அந்த இன்டர்வியூலாம் முடிஞ்சு ப்ரொமோஷன்லாம் முடியும் போது நீ என்னைக்கு அடி வாங்குற நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு என்னங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய இடத்துல இருந்துச்சு. பட் இது முடிவு வருமா இல்லை இது இன்னும் அதிகமாக தான் ஆகுமா?
இல்லை இல்லை, இது முடிவுக்கு வராதுங்க. இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு தவறு செய்யறதுல சுகம் கிடைக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி நீ எப்போ அடி வாங்க போற அப்படிங்கிற அந்த வார்த்தையை போடுறதுல உங்களுக்கு ஒரு சுகம் கிடைக்குது. அதை போட்டு இந்த 3 ஸ்மைலி போடுவாங்க, இப்படி சிரிக்கிற மாதிரி, கிராஸ்ல இப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கும், கண்ணி தண்ணி வர மாதிரி 1 2 3. அதை போட்டுட்டா அப்பாடா இவனை நம்ம அசிங்கப்படுத்திட்டோம் அப்படிங்கிற சோகம். வீட்டில் நீ பெட்ல படுத்துட்டு அழுக்கு போற போத்திட்டு நீ போட்டுட்டு இருக்க, அவர் வளர்ந்து போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி பசங்க வளர்ந்து போயிட்டு இருக்காங்க. நீ இப்படியே அதே மைண்ட் செட்ல இரு, அவங்க வளர்ந்து போயிட்டே தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். ஸோ வந்து வளர்றவன் வேலை பார்க்குறவங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ஊரில் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதான் ஊரில் இந்த நம்மெல்லாம் கிராமம் அப்படிங்கும்போது ஊரில் இந்த கிழவிங்கெல்லாம் சில இடத்துல உட்காந்து பேசினே இருக்காது. கடைசி வரைக்கும் அதே இடத்துல தான் உட்காந்து பேசினே இருக்கும். பட் அந்த பேசுகிற ஆள், பேச்சு வாங்குற ஆள் அவர் பேசினே இருப்பார் வேறு எங்கேயாச்சும் அப்படிங்கும்போது தான். ஸோ எங்களுக்காக நேரம் ஒதுக்கி செம்மையாக இந்த டிஸ்கஷன் இருந்துச்சு பிரதர். இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு thank you, thank you so much brother.
நன்றி நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.